நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது நம்மளை சுற்றி இருக்க மனிதர்கள் ரெண்டு விதமாக நம்மளை கைட் பண்ணி கொண்டு போவாங்க. அதாவது ஒரு ஸ்மால் எக்ஸாம்பிளோட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒரு தட்டில் மண் கொட்டிக்கிறோங்க. அந்த மண்ணுக்குள்ளே சின்ன சின்ன இரும்பு துகள்களை போட்டுடலாம். இப்போ இந்த மண்ணிலிருந்து இரும்பு துகள்களை பிரித்து எடுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கையை விட்டு கிண்டி, விரலை விட்டு கிண்டி எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. கடைசி வரைக்கும் எடுக்க முடியாமல் போயிடும். ஆனால் சில பேர் புத்திசாலித்தனமாக காந்தத்தை வச்சு அழகாக மண்ணிலேருந்து இரும்பு துகள்களை பிரித்து எடுத்துருவாங்க. இதே மாதிரி தாங்க நம்மளை சுற்றி இருக்க மனிதர்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பிரச்சனை வரும்போது அதை கிண்டி இருக்கிறதையும் மோசமாக்கி அலங்கோலமாக ஆக்கிடுவாங்க. பிரச்சனையை இன்னும் பெருசாக்கிடுவாங்க. ஆனால் சில பேர் மட்டும்தான் இந்த காந்தத்தில் வச்சு எப்படி அழகாக இரும்பு துகளை பிரித்து எடுத்தாங்களோ அதே மாதிரி நம்ம பிரச்சனைகளை நம்மக்கிட்ட இருந்து பிரித்து எடுத்து நம்மளை கைட் பண்ணி நல்ல வழி கொண்டு போவாங்க. அதனால எப்போவுமே என்ன பண்ணணும் தெரியுமா? நம்மளை சுற்றி உள்ள மனிதர்கள் எப்படிப்பட்டவங்க, நம்மளை எப்படி கைட் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.